இன்றைக்கி நம்ம கம்பெனிலேருந்து டெலிவரி பண்ணுறதுக்காக அடுப்புங்கள்லாம் வச்சுருக்கோம். parottastove, rocket stove, சமையல் அடுப்பு, ராக்கெட் ஸ்டவ் 2 அடுப்பு இருக்குது. கேஸ் அடுப்பு, சமையல் அடுப்பு இருக்குது, டபுள் அடுப்பு இருக்குது, சிங்கிள் அடுப்பு இருக்குது, ஃபாஸ்ட் ஃபுட் அடுப்பு இருக்குது. நம்ம கம்பெனியில் பரோட்டா அடுப்பு, விறகு அடுப்பு எல்லாமே நம்ம ரெடி பண்ணுறோம். எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட கடையில் வாங்கி அது வியாபாரிங்க விற்றுக்கிட்டு இருக்காங்க. அதே ரேட்டு தான் நம்ம கஸ்டமர்களுக்கு கொடுக்குறோம். இல்லை லைட் வெயிட் கொடுக்குறோம், மீடியம், ஹெவி எல்லாமே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். கஸ்டமர் என்ன மாதிரி கேட்டாலும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ இந்த அடுப்புலேயே பார்த்தீங்கன்னா லைட் வெயிட் அடுப்பு இருக்குது, ஹெவி அடுப்பு இருக்குது. இந்த அடுப்பு gas stove, Bhavani gas stove. இது வந்து டோட்டலாக ஹெவியாக தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து கேட்ரிங்க்காக நம்மள்ட்ட ஆர்டர் பண்ணுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோலாக நம்ம உள்ளக்கே வச்சுருக்கோம். வெளியில் எல்லா அடுப்புலேயும் பார்த்தீங்கன்னா நார்மலாக வெளியில் தான் கண்ட்ரோல் இருக்கும். இந்த கண்ட்ரோல் செட்டிங்கை நம்ம உள்ளே தான் வச்சுருப்போம். ஏன்னா கேட்ரிங்கிறப்ப வெளியில் எடுத்து போய் சமைப்பாங்க, ஆட்டோவில் எடுத்துகிட்டு போவாங்க. அதில் டேமேஜ் எதுவும் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம உள்ளே தான் செட்டிங்லாம் கொடுத்துருக்கோம். அடுப்பே டோட்டல் ஹெவி, அதில் போட்டிருக்க மெட்டீரியல் எல்லாமே ஹெவியாக தான் போட்டிருக்கோம். 3 மாதம் கேரண்டியோட கொடுக்குறோம். இந்த அடுப்பு வந்து ஒரு 15 கிலோ சமையல் செய்யக்கூடிய அடுப்பு. இதுவும் பவானி அடுப்பு தான், ஹெவியாக தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதை பார்த்த அந்த எல்லா குவாலிஃபிகேஷனும் இந்த அடுப்பில் இருக்குது. டோட்டலாக அடுப்பும் ஹெவி, அதில் போட்டிருக்க மெட்டீரியலும் ஹெவியாக தான் போட்டிருக்கோம். ரெண்டு அடுப்புமே அந்த பவானி செட்டிங் ஹெவியாக போட்டிருக்கனால தான் அதை போட்டிருக்கோம். இதுவும் கேட்ரிங்காக தான் ஆர்டர் பண்ணுறாங்க. இதிலே லைட் வெயிட் அடுப்பு நம்மள்ட்ட இருக்குது. இதில் ஹெவியாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த அடுப்பு நம்மள்ட்ட கேஸ் அடுப்பு சிங்கிள் அடுப்பு வந்து 1100 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. டபுள் அடுப்பு வந்து 2200 வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது கேஸ் அடுப்பு. இதே சமையல் அடுப்பு வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஹோட்டலுக்கு நம்ம ரெடி பண்ணுறோம், வீட்டு தேவைக்கு நம்ம ரெடி பண்ணுறோம். துண்டு துண்டு விறகு போடுற மாதிரியும் லென்த்து விறகு வைக்கிற மாதிரியும் அடுப்புங்க நம்ம ரெடி பண்ணுறோம். ராக்கெட் ஸ்டவ் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட ராக்கெட் ஸ்டவ் வந்து 3000 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. அதிலே பரோட்டா அடுப்பே ராக்கெட் ஸ்டவ் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதே நார்மல் அடுப்பு, ராக்கெட் ஸ்டவ், விறகு அடுப்பு இருக்குது, கேஸ் ஸ்டவ் இருக்குது. பரோட்டா அடுப்பு, கேஸ் அடுப்பு தள்ளுவண்டி கிடைக்கல நம்மளோட 5000 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. கல்லோட எல்லாமே இதுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். நார்மலாக நம்ம ரெடி பண்ண அடுப்பு இல்லாமல் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட அடுப்பும் கல்லும் சேர்த்து ஒன்றும் தேவையில்லை. உங்களோட கல் இருந்துச்சுன்னா அந்த கல்லுக்காக அடுப்பும் நம்ம கொடுக்குறோம். இல்லை உங்கள்ட்ட கல் வந்து உங்களுக்கு டேமேஜ் ஆயிருச்சு, கல் வேணும்னாலும் நம்மள்ட்ட கல் இருக்குது, கல் மட்டும் நம்ம ரெடி பண்ணி தரோம். இல்லை பன் பரோட்டாக்காக கல்லெல்லாம் கேட்குறாங்க, நம்ம கல் மட்டும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட்டு. இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman கேஸ் ஸ்டவ் மற்றும் wood stove manufacturer, Trichy.